அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் லாஸ்ட் டைம் ஷாப் வீடியோ பண்ணியிருந்தேன். உங்கள் ஆதரவுனால நிறைய வண்டிங்களை சோல்ட் அவுட் பண்ணியிருந்தேன் சார். நிறைய கஸ்டமர் கால் பண்ணி இப்போ என்னென்ன வண்டி வந்திருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். ஒவ்வொரு வண்டியாக தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிறேன். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டிக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க சார். நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் வியாபாரம் பண்ணித்தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான் சார். அதனால் நேராக வாங்க, வண்டியை வந்து நல்லா தரவாக செக் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் Walajapet bus stop sir. Bus ஸ்டாப்லேருந்து auto இருக்குது, நேராக நம்ம ஆஃபீஸ் அண்டே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இல்லை வாலாஜா டோல்கேட் இறங்கிட்டாலும் அங்கேயும் ஆட்டோ இருக்குது சார். நேராக நம்ம ஆஃபீஸ் அண்டே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இல்லை வேணுன்ற லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க. நம்ம ஆஃபீஸ் நிறைய வண்டி வந்திருக்கு சார். ஒவ்வொரு வண்டியாக சொல்கிறேன் கேளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டுங்க, VDI, ஒரு டீசல் வேரியண்ட்டில் ஒரு நல்ல அருமையான வண்டி தான் சார். TN 25 Tiruvannamalai record தான். நம்பர் கூட ஃபேன்சி நம்பர் தான் சார், 9339. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. 2007 மாடல், 2027 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் சார் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்டாங்க சார். நாங்கள் அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி பேசணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 2 ரூபா நின்னாங்க. அதுலேருந்து 10 ரூபா குறைச்சி தான் சார் ஃபைனலாக 1.90 கேட்குறாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 விஸ்டா சார், TDI engine வந்துடும். FC பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. 4 டயர் புது டயர் வரும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1,15,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவலெட் பீட்டுங்க, ஒரு மைலேஜ் கிங்குனே சொல்லலாம். 2016 மாடல், பியூர் ஓன் போர்டு வண்டி, பழைய ஆர்சியும் இருக்குது. செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி இந்த வண்டி. நாங்கள் பீட் நிறைய வண்டி கொடுத்துருக்கோம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதிலே டாப் தான். டச் ஸ்க்ரீன் செட்டு வரும், ரிவேர்ஸ் கேமரா வரும். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்டாங்க. ஃபைனல் 2 ரூபா நிற்கிறாங்க சார். ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நேராக வாங்க, ஒரு 1.85 ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, 2008 மாடல், சிங்கிள் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. FC பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் சார் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1.65 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் செவலேட் அவியோங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கிற வண்டி தான். 2007 மாடலுங்க இது. ஓனர் மட்டும் 5 ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, ஒரு லக்ஸரி வண்டி தான். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஈக்கோங்க, 2011 மாடல் சார். சிங்கிள் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பின்னாடி பேபி சீட்லாம் அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது சார் வண்டி.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 2.60 கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் அவ்வளோலாம் போக பேசணும். ஒரு 5 ரூபா கொஞ்சம் 2.55 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நெகஸ்டபிள் தான். நேராக வாங்க, டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல் சார். டாடா இண்டிகா, ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.45 கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000க்கு கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். நிறைய கஸ்டமர் ஓட்ட பக்கத்தில் வண்டி வேணும்னு கேட்டுன்னு இருக்கீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 10 AD 0175 sir. 2011 model, 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம் சார். வண்டி ரன்னிங் கண்டிஷன் வண்டி. ஃப்ரண்டில் பேனட் கொஞ்சம் சட்டப் சின்ன வேறு ஒன்று இருக்குது சார். மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி சூப்பராக இருக்கும் ஓட்ட பழக்கத்து. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 65 ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இந்த வண்டி இண்டிகோங்க. TN 10 X 7666 sir. Indigo 4 window power window வரும், பவர் ஸ்டேரிங் வரும், சென்ட்ரல் லாக் இருக்குது, டபுள் ரிமோட் கீ இருக்குது, ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே கிடையாது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,15,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க சார். நேராக வாங்க, பேசிக்கலாம். இந்த வண்டி செவலெட் என்ஜாயிங்க. ஒரு 7 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டி தான் சார். இந்த வண்டி 2014 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. தனி வீடியோவும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3.50லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம அவ்வளோலாம் போவோம்னு சொல்லி பேசணும். ஃபைனலாக 3.25 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாச்சும் சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடல் சார். டாடா இண்டிகா வண்டி பாருங்கள் சார், தெளிவாக சுத்தமாக சூப்பராக இருக்கும் இந்த வண்டி. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸில் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000க்கு கொடுத்துடலாம் சார். இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துருவாங்க. பாடி லைன்லாம் தெளிவாக நீட்டாக சுத்தமாகுது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகோங்க. 2009 சார், 2008 மாடல் சார். 2028 வரையும் பேப்பர் கரண்டில் இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓல்டு இன்ஜின் தான் சார். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டில் நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடல் சார். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக சுத்தமாக இருக்குது. ஃப்ரண்ட் 2 ஹெட்லைட் போட்டிருக்காங்க. அந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 கேட்குறாங்க சார். இந்த வண்டி TN 16 Z 6013ங்க. 2015 model, owner second owner கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி 2030 வரைக்கும் கரண்டில் வருங்க. இதுவும் இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இதுக்கு 1,35,000 கேட்குறாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான். 2015 மாடல், தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வருது. இன்சூரன்ஸும் 1 இயர் இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி 1.45 கேட்டிருக்காரு கஸ்டமரு. நம்ம சரவணா காசில் 1,35,000க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவலெட் ஸ்பார்க்குங்க. ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் ஒரு நல்ல அருமையான வண்டி தான் சார். இந்த வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. 2011 மாடல் இது. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. டச்சு ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா, வண்டி சூப்பராக இருக்குது சார். கலர் மட்டும்தான் பிளாக்கு, மற்றபடி செம்மையாக இருக்கும். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 85 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வந்தால் சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி டாட்டா இண்டிகாங்க. 2015 மாடல், செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தாங்க இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். இன்ஜின்லாம் ஆயில் ஸ்மோக் புல்லிங் எதுவுமே இல்லை. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது 1.45 கேட்டாங்க. ஃபைனலாக கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000 தான். நம்ம சரவணா காசு பொறுத்த வரைக்குமே ப்ரைஸ் ஃபிக்ஸ்டில் நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவலெட் பீட்டுங்க. ஒரு டீசல் வேரியண்ட்டு, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய இந்த வண்டி தான். 2012 மாடல் இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டில் வரும். இந்த வண்டி கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா 1,48,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி சார். எல்லோரும் நம்ம சரவணா கார்ஸ் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா தாங்க. 2016 மாடல் சார். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் வந்துடும். பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000க்கு கொடுத்துடலாங்க. டாட்டா இண்டிகானாவே நம்ம ஆஃபீஸ் தான் சார். நிறைய வண்டிங்க இண்டிகாங்க தான் இருக்கும். நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 தான் சார். இதுவும் செகண்ட் ஓனர் கேட்டகரி தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,40,000 தான் சார் கேட்குறாங்க. நேராக வாங்க. நம்ம சரவணா காசு பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் வியாபாரம் பண்ணி தரோம். நல்லா தரவாக செக் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போங்க. நன்றி, வணக்கம். Thank you all.